உதகையில் சொத்து வரி, மின்கட்டண உயர்வை கண்டித்து அதிமுக சார்பில் மாவட்ட செயலாளர் கப்பச்சி வினோத் தலைமையில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. சொத்து வரி, சட்ட ஒழுங்கு சீர்குலைவு, குடிநீர் வரி உயர்வை கண்டித்து அதிமுக சார்பில் தமிழகம் முழுவதும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக நீலகிரி மாவட்டம் உதகையில் அதிமுக சார்பில் மாவட்ட செயலாளர் கப்பச்சி வினோத் தலைமையில் உதகை காஃபி ஹவுஸ் சதுக்கத்தில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இதில் சுமார் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கல்விக் கடனை ரத்து செய்ய கோரியும், சொத்து வரி, மின்கட்டண உயர்வை கண்டித்தும், தமிழகத்தில் போதைப் பொருட்கள் விற்பனையால் இளைஞர்கள் மற்றும் மாணவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருவதாக கூறி தமிழக அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பி மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
மனித சங்கிலி போராட்டம், மனித சங்கிலி போராட்டம். பொம்மை முதலமைச்சர் ஆட்சியிலே என்ன ஆட்சி, என்ன ஆட்சி? சொன்னதெல்லாம் என்ன ஆட்சி? சொன்னதெல்லாம் என்ன ஆட்சி? மின் கட்டண உயர்வாலே, மின் கட்டண உயர்வாலே, மின் கட்டண உயர்வாலே, மின் கட்டண உயர்வாலே சொத்து வரி ஏறியாச்சு, சொத்து வரி ஏறியாச்சு. வீட்டு வரி ஆண்டுதோறும் 6%, ஆண்டுதோறும் 6%. சொத்து வரி உயர போகுது, சொத்து வரி உயர போகுது. வீதிகள் ஓரம் கள்ளச்சாராயம்,
வீதிகள் தோறும் கள்ளச்சாராயம்,
வீதிகள் ஓரம் கள்ளச்சாராயம்.
பாதைகள் தோறும் போதைப் பொருள்,
பாதைக்கு பரும் போதை பொருள்,
பாதைகள் தோறும் போதைப் பொருள்.
திறனற்ற திமுக ஆட்சியிலே, திறனற்ற திமுக ஆட்சியிலே பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, சிறுமிகளுக்கும் பாதுகாப்பில்லை, சிறுமிகளுக்கும் பாதுகாப்பில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, சிறுமிகளுக்கும் பாதுகாப்பில்லை, சிறுமிகளுக்கும் பாதுகாப்பில்லை. பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கும், பள்ளிக்கூட பெண்களுக்கும், பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கும், பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கும் வழங்கிடவே மனமில்லை, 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 மனமில்லை. பொம்மை முதல்வருக்கு மனமில்லை.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.